அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
வீடு வந்து ஒன்று ஒத்திக்கு வருது. ஒத்தி அமௌண்ட் வந்து 3.5 லட்சம். வீடு வந்து தனி வீடு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். தண்ணி வசதி இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க வந்து வாட்ஸ்அப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி அந்த வீடு முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. ஒத்தி அமௌண்ட் வந்து 3.5 லட்சம். வீடு தனி வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை கூடல்புதூருக்கு பக்கத்தில் வரும். அந்த லொக்கேஷனில் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு தனி வீடு. வீடு சின்ன ஃபேமிலி தங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். சின்ன வீடு தான் வீடு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ உடனே தொடர்பு கொள்ளுங்க. வீடு தனி வீடு.